Welcome to ஆன்மீக தீபம் சேனல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம் இன்றைக்கி என்ன மெசேஜ் பார்க்க போகிறோன்னா, பசுவுக்கு எந்தெந்த கிழமைகளில் உணவு கொடுத்தோம் அப்படின்னா என்னென்ன விதமான பலன்கள் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். அதோட எந்த கிழமையில கொடுத்தா நல்லதுங்கிறத விட பசுவை எப்பப்பெல்லாம் பார்க்குறீங்களோ அப்பப்பெல்லாம் அகத்திக்கீரை, வாழைப்பழம், புல் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று உணவாக கொடுத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கர்ம வினைகளானது நீங்கிறதுக்கு நல்ல ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுக்கும். 90% வந்து நம்மளுடைய கர்ம வினைகள் நீங்கிறதுக்கு காரணமான பசுவுக்கு உணவு அளித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு பித்ருக்கள் ஆசீர்வாதம் கிடைக்கும், மகாலட்சுமியோட ஆசீர்வாதம் கிடைக்கும். தீய சக்திகள் வந்து நம்மளுடைய வீட்டை தாக்காதுங்க. கண் திருஷ்டி எது இருந்தாலும் நீங்கும். அதோட நம்மளுக்கு மனசில் அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை ஒரு பசுமாட்டுக்கு ஒரு வாழைப்பழம் கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்து பாருங்களேன், அந்த மனசில் அவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்கும். நான் அதை உணர்ந்திருக்கேன், அதனால் சொல்கிறேங்க. பசுவுக்கு உணவளித்தோம் அப்படின்னா நம்மளுடைய கடன் தொல்லையானது கண்டிப்பாக நீங்கும். சகல ஐஸ்வர்யங்களும் மகாலட்சுமியானவள் கொடுப்பாங்க. மகாலட்சுமி வாசம் செய்யும் ஒரு இடம் வந்து பசு தான். மகாலட்சுமிக்கு உகந்த வெள்ளிக்கிழமையில் நம்ம பசுமாட்டுக்கு உணவு கொடுத்தோம் அப்படின்னா வீடு மனை வாங்குகிற யோகம் கூட கிடைக்குங்க. அதோட சனிக்கிழமைகளில் ஏகாதசி முதலான நாட்களில் கூட நம்ம பசுமாட்டுக்கு உணவு கொடுத்தோம் அப்படின்னா தோஷங்கள் எல்லாமே நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்க எப்பேற்பட்ட தோஷங்கள் கூட நீங்கிறதுக்கு ஒரு வழி நம்மளுக்கு பிறக்கும். அதோட வீட்டில் இருக்க குழந்தைங்க கூட நல்ல ஒரு கல்வி தரம், கல்வி இருந்தாலே போதுங்க, அவங்க வாழ்க்கையில் டான் டான்னு முன்னேறிட்டு வந்துட்டே இருப்பாங்க. கல்வி தான் நம்மளுக்கு முதல் கண்ணுன்னு சொல்லுவாங்க. அதோட குழந்தைங்களோட ஆரோக்கியம் எல்லாமே சிறப்பாக நம்மளுக்கு இருக்குங்க. ஏகாதசி, துவாதசி இப்படி எந்த நாட்கள்லையும் நம்ம பசுவுக்கு அகத்திக்கீரை பழம் இப்படி கொடுத்தோம் அப்படின்னா வீட்டில் வந்து சுப காரியங்கள் தடையின்றி நல்லபடியாக நடக்குங்க. நல்ல மங்கள காரியங்கள் நம்மளுக்கு இனிதே நடந்தேறும். மற்ற நாட்களையும் கூட அகத்திக்கீரை கொடுக்கலாம், எது வேணால் கொடுக்கலாம். அப்படி கொடுத்தோம் அப்படின்னா பித்ருக்கள் சாபங்கள் கூட நம்மளுக்கு நீங்கும். அதோட பித்ருக்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும். சாபங்கள் நீங்கி ஆசீர்வாதம் கிடைச்சினாலே நம்மளுடைய வீட்டில் இருக்க எப்பேற்பட்ட பிரச்சனைனாலும் நல்லா நீங்கி நல்ல ஒரு மங்களகரமான வாழ்க்கை நம்மளுக்கு கிடைக்கும். பெண்களுக்கு தாலி பாக்கியம் பலம் பெறும். சூரியன் பலம் கொண்ட, அதாவது ஞாயிற்றுக்கிழமை வந்து சூரியனுடைய பலம் வந்து அதிகமாக இருக்கும். அந்த நாட்களில் நம்ம பசுவுக்கு உணவோ இல்லைன்னா ஒரு பக்கெட் நிறைய தண்ணி, புல் இப்படி ஏதாவது ஒன்று கொடுத்தோம் அப்படின்னா கிரக தோஷங்கள் எல்லாமே விலகிடுங்க. அதோட தொழில் செய்கிறவங்க அவங்களுடைய முன்னேற்றம், வியாபார முன்னேற்றத்துக்கு ஒரு உகந்ததாக இருக்குங்க ஞாயிற்றுக்கிழமை. பசுமாடை தெய்வமாக நினச்சி, ஏன்னா பசுமாட்டில் எல்லா தெய்வங்களும் இருக்காங்க. அவங்க ஒரு காமதேனுவோட படத்தை எடுத்து பாருங்களேன், அவங்களுடைய உடம்புல என்னென்ன தெய்வங்கள் எந்தெந்த இடத்துல இருக்காங்கிற வீடியோவை நான் இன்னொரு நாள் கண்டிப்பாக போடுறேன். நீங்கள் இது முடிஞ்சால் பசுமாட்டுக்கு எந்த கிழமையில் உங்களால் கொடுக்க தோது இருக்கோ அந்த கிழமையில கண்டிப்பாக கொடுத்துட்டு வாங்க. திங்கக்கிழமையில கொடுத்தீங்க அப்படின்னா தம்பதியினரிடையே ஒற்றுமை வந்து மேலோங்கும். இப்போ நிறைய குடும்பத்தில் வந்து கணவன் மனைவி பிரச்சனை தான் ரொம்ப பெருசாக இருக்குங்க. அவங்க ஒற்றுமையாக இருந்துட்டாலே எந்த பிரச்சனை இருந்தாலும் அவங்க எப்படி சால்வ் பண்ணுறதுங்கிறத பேசி தீர்த்துக்கிட்டாலே அதுக்கு ஒரு வழி கிடைக்குங்க. அதனால் பிரிந்த தம்பதியினர் கூட ஒன்று சேருவாங்க திங்கக்கிழமை நம்ம பசுமாட்டுக்கு கொடுத்தோம் அப்படின்னா. செவ்வாய்க்கிழமையில் பசுமாட்டுக்கு உணவு கொடுத்தோம் அப்படின்னா சர்ப்பம் முதலான தோஷங்கள் நீங்கி, அதாவது திருமணம் ஏதாவது தடை இருந்தால் கூட நீங்கி நல்ல ஒரு வாழ்க்கை துணை அமைவாங்க. புதன்கிழமை நம்ம பசுமாட்டுக்கு உணவு அளித்தோம் அப்படின்னா புத்தியில் தெளிவு கிடைக்கும். புதன் வந்து புத்திகாரகன். ஸோ புதன்கிழமையில் நம்ம பசுமாட்டுக்கு உணவு கொடுத்தோம் அப்படின்னா புத்தியில் நல்ல ஒரு தெளிவு கிடைக்கும். நல்ல நம்மளுக்கு இருக்கிற மன குழப்பங்கள் எல்லாம் நீங்கி நல்ல ஒரு தைரியம் கிடைக்கும். வியாழக்கிழமைகளில் குருவோட அருள் கண்டிப்பாக இருக்கும். வியாழக்கிழமையில் பசுவுக்கு ஏதாவது ஒரு பழம் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா குருவோட பார்வை நம்மளுக்கு கிடைக்கும். ஞானமும் யோகமும் நல்ல ஒரு கல்வித்தரமும் கிடைக்கும். அமாவாசையில் பௌர்ணமிக்கு, அமாவாசையும் பௌர்ணமி இந்த மாதிரி ஏதாவது ஒரு கிழமைகளில் பசுவுக்கு உணவு கொடுத்தீங்க அப்படின்னா பித்ருக்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும். உத்தியோகத்தில் வந்து உயர்வு கிடைக்கும். அதாவது சம்பள உயர்வு இருக்குங்களா, அந்த மாதிரி சம்பள உயர்வு நம்மளுக்கு கிடைக்கும். வீட்டில் நிம்மதி இருக்கும். அதோட ஆரோக்கியம் வந்து அபிவிருத்தியாகும். வீட்டில் தனம் தானியம் இதெல்லாம் கிடைக்கும். நல்ல ஒரு ஆரோக்கியமான மனநிலை நம்மளுக்கு ஏற்படும். இதே போல் உங்களுக்கு எந்தெந்த கிழமைகளில் உங்களுக்கு கிடைக்கிறது வாய்ப்பு கிடைக்குதோ அப்போல்லாம் பசுமாடை பார்த்தாலே ஒரு வாழைப்பழம் வாங்கி கொடுக்கணுங்கிற எண்ணத்தை மனசில் ஏற்படுத்திக்கோங்க. என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் எனக்கும் என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். Thank you.